மனம் மாறிய மருமகள். அன்றும் வழக்கமான காட்சி நடைபெற்றது. சிவராமனின் தாய்க்கும் தாரத்துக்கும் தான். மனைவி பிரியா சொன்னாள் இன்று பச்சை பட்டாணி பொரியல் என்று. அம்மா பார்வதி சொன்னாள் இன்று வெண்டைக்காய் என்று. இருவருக்கும் முடிவில்லா மோதல்தான். சிவராமன் சொன்னான், இதுவும் வேண்டாம் அதுவும் வேண்டாம், ஏதாவது ஒன்றை என் சாப்பாட்டு தட்டில் போடுங்கள் என்று கூறி சண்டையை முடித்து வைத்தான். இது முடிந்ததும் வேலைக்காரிக்கு கழுவ ஜாமான்களை சிங்கில் போடுவது யார் என ஒரு யுத்தம் நடந்தது. இப்படி காலையிலிருந்து இரவு வரை தினமும் மாமியார் மருமகள் போராட்டம் ஓயாது. சிவராமனும் தன் அம்மாவிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தான், நீ ஏம்மா கஷ்டப்படுகிறாய் என்று. ஆனாலும் பார்வதி அம்மாள் கேட்டால்தானே. ஒரு நாள் சிவராமனும் கோபத்தில் ஏதாவது முதியோர் இல்லத்தில் உங்களை சேர்த்து விட்டுதான் மறுவேலை என்று சொல்லிவிட்டான். அதற்கெல்லாம் மசியவில்லை பார்வதி அம்மாள். ஏனெனில் அவளுக்கு பென்ஷன் பணம் சுளையாக வருகிறது. திடீரென ஒரு மாற்றம் வந்தது. எப்படி என்றால், போரெல்லாம் முடிந்து திருதராஷ்டிரனை தருமன் தன் அரண்மனையில் தங்கும்படி வேண்டிக் கொண்டான். திருதராஷ்டிரன் மீது சாப்பாடு பொட்டலத்தை வீசினான் பீமன். அச்செயல் கண்டு திருதராஷ்டிரன் நொந்து கொண்டார். அந்த வழியாக வந்த சித்தப்பா விதுரன் திருதராஷ்டிரனை நொந்து தவிப்பதைக் கண்டு மனம் வேதனைப்பட்டார். சாப்பாட்டு பொட்டலத்தை வீசிய பீமனை கண்டித்தார். சித்தப்பா, ஏன் இப்படி சாப்பாட்டிற்கு போய் தவிக்கிறீர்கள்? உங்கள் தகுதிக்கு தேவையா என்று சொன்னான். நீங்களும் காட்டிற்கு சென்று அமைதியாக தவ வாழ்க்கையை நடத்துங்கள். அங்கு கிடைக்கும் காய்கனிகளே உங்களுக்கு போதுமானதாகும் என்றான். சரி என்று திருதராஷ்டிரன் சில நாட்களிலே கிளம்பிவிட்டான் கானகத்திற்கு. உடன் காந்தாரியும் வந்தாள். இந்த தொலைக்காட்சி தொடரை கவனித்த பார்வதி அம்மாளும் தன்னையும் முதியோர் இல்லத்திற்கு கொண்டு விடும்படி சிவராமனிடம் சொல்லிவிட்டாள். இதற்கு காத்திருந்தது போல அதற்குண்டான வேலைகளையும் சிவராமன் ஆரம்பித்து விட்டான். முடிவாக வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து முதியோர் இல்லத்தில் சேரும்படி சொல்லிவிட்டார்கள். பணமும் கட்டிவிட்டார்கள். சேரும் நாளன்று தானும் போக முடிவு செய்தாள் மருமகள் பிரியா. ஆபீஸில் லீவு கேட்க போன் செய்தாள். அப்போது ஆபீஸில் எதற்கு லீவு என்று கேட்டார்கள். அப்போது பிரியா சொன்னாள், இங்கு இருக்கும் ஒரு தொணதொணப்பு லக்கேஜை இடமாற்றப் போகிறோம் என்றாள். இதை கேட்ட மாமியார் கொதித்து விட்டார். சரி, நாம் இனிமேல் அங்கே என் வயது ஒத்தவர்களுடன் ஜாலியாக இருப்போம் என்று மனதை தேற்றிக் கொண்டாள். காரில் மூணு பேரும் கிளம்பினார்கள். வழியில் அடையாறில் உள்ள செபகோபுர முகப்பில் உள்ள ஓவியத்தை பார்த்தான். தன் அம்மா செய்து தந்த கைமுறுக்கு, அல்வா, மைசூர்பாக்கு இவற்றை நினைத்து அந்த சுவையில் மயக்கம் வந்தது. நம் தாயையா முதியோர் இல்லத்திற்கு அனுப்புவது என்று வருந்தினான். ஆனாலும் வேறு வழி தெரியவில்லை. அந்த இடத்திற்கும் வந்துவிட்டார்கள். இளைப்பாறும் இல்லம் என்று பெயரிடப்பட்டிருந்தது. அப்போதுதான் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. சிவராமன், பிரியா, பார்வதி அம்மாள் உள்ளே நுழைகிறார்கள். பிரியாவின் அண்ணன் சுகுமார் அங்கே அவன் அம்மாவை சேர்க்க தன் மனைவியுடன் வந்து இறங்கினான். பிரியா அதிர்ச்சி அடைந்தாள். தன் அம்மாவை இங்கே சேர்க்க இருப்பது அம்மாவை அண்ணன் சுகுமார் கொடுமைப்படுத்துவதாக நினைத்து வெகுண்டு எழுந்தாள் பிரியா.
அண்ணன் சுகுமாரை திட்ட வாயெடுத்தாள். சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். இதே தவறை தான் தாமும் செய்ய வந்திருக்கிறோம் என்று பிரியா மனம் பதைத்தது. பிரியா மனம் மாறியது. மனம் மாறிய மருமகள் மாமியாரை திரும்ப தன் வீட்டிற்கே கூட்டி வந்து விட்டாள். மறுநாள் ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு திரும்பும்போது காய்கறிகளுடன் அத்தைக்கும் ஒரு மூட்டு வலி தைலம் வாங்கி வந்தாள். அதை அத்தை இந்தாங்க என்று பார்வதி அம்மாளிடம் அன்புடன் கொடுத்தாள். படுக்கும்போது காலில் தேய்த்து விடுவதாகவும் சொன்னாள் பிரியா. பார்வதி அம்மாள் இதை கேட்டதும் மயங்கி விழப்போனாள். மனம் மாறிய மருமகளின் செயல் கண்டு மெய் சிலிர்த்தாள் மாமியார். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.